டேட்டா ரேட்ஸை எக்கச்சக்கமாக ஏற்றி தன்னோட வாடிக்கையாளர்களை வேறு நெட்வொர்க்கை தேடி போக வச்சுட்டாங்க jeo மற்றும் airtel. இந்த ரெண்டு பெரிய நெட்வொர்க்ஸ் மேலே மக்கள் தங்களோட நன்மதிப்பை இழந்துட்டாங்க. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி தன்னோட நிலைப்பாட்டை மக்கள்கிட்ட ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும்னு நினச்சி இறங்கி வேலை பார்க்குறது தான் புத்திசாலித்தனம். அந்த வகையில் பிஎஸ்என்எல் தங்களோட பணியை சிறப்பாக செய்துட்டு வராங்க. இவங்களோட எழுச்சி jeo மற்றும் airtel நிறுவனங்களை தலையில் துண்டை போட வச்சிருக்கு. jeo, airtel, Vodafone networks எல்லாம் தங்களோட டேட்டா ரேட்டை ஏற்றின கொஞ்ச நாள்லேயே கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறி இருக்காங்களாம். இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்ட அரசு டெலிகாம் நிறுவனமான பிஎஸ்என்எல் தங்களோட 4G சேவையை இன்னும் ஸ்ட்ராங்காக்க போகிறாங்க. பிஎஸ்என்எல்னாலே அட இந்த நெட்வொர்க்கில் சிக்னலே கிடைக்காதுப்பா, சுத்த வேஸ்ட்னு இனிமேல் யாரும் சொல்லவே முடியாது. ஏன்னா பிஎஸ்என்எல்லை இன்னும் சிறப்பாக்க டாடா குழுமம் 15,000 கோடியில் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இந்த தகவல் தான் airtel jeo நெட்வொர்க்கு மரண அடியாக அமைஞ்சிருக்கு. டாடா குழுமம் பிஎஸ்என்எல் கூட கை கோத்த பின்ன தான் லட்ச லட்சமாக வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல்லை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் 5Gயை கொண்டு வருவோம்னு பிஎஸ்என்எல்லோட தலைமை நிர்வாக இயக்குனர் ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு தகவலும் மக்கள்கிட்ட பிஎஸ்என்எல்லோட நம்பிக்கையை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதே நேரம் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட கதையாக jeo, airtel நிறுவனங்கள் தங்களோட வாடிக்கையாளர்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்என்எல் நிறுவனம் மக்களை கவர மாதிரி நிறைய கவர்ச்சிகரமான ஆஃபர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டே ரெண்டு திட்டத்தின் மூலமாக வாடிக்கையாளர்களை குஷியாக்கி ஆஹா ஓஹோன்னு சொல்ல வச்சிருக்காங்க பிஎஸ்என்எல். இவங்களோட 1999 திட்டம், 2999 திட்டம் தான் இப்போது பயங்கர ரீச். 1999இல் 600 GB data, unlimited calls, தினமும் 100 SMSன்னு ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. அதே மாதிரி 2999 பேக்கில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு 100 SMS, 3 GB data, unlimited கால்ஸ்னு ஆஃபர்ஸை அள்ளி தெளிச்சிருக்காங்க. மக்கள் எல்லோரும் பேசக்கூடிய திட்டமாகவும் இது மாறி இருக்கு. காரணம், இதே வேலிடிட்டியில் ஜியோவும் ஏர்டெலும் இதே ஆஃபர்ஸை ரூபாய் 3599 மற்றும் 3999க்கு கொடுக்குறாங்க. பாருங்க எவ்வளோ வித்தியாசம்னு, கிட்டத்தட்ட 1000லேருந்து 2000 வரைக்கும் விலை உயர்வு. இப்போ சொல்லுங்க, மக்கள் எதை நோக்கி போவாங்க? இப்படிப்பட்ட குறைந்த விலையில நிறைவான சேவைகளை பிஎஸ்என்எல் கொடுக்கும்போது மக்கள் பிஎஸ்என்எல் நோக்கி தானே போக செய்வாங்க. இப்படி தாறுமாறாக விலையை ஏற்றி ஒரு எதிரியை நாமளே உருவாக்கிட்டோமேங்கிற மனநிலையில தான் jeo, airtel, வோடஃபோன் நிறுவனங்கள் உள்ளுக்குள்ளே கொதிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ ஜியோக்கும் ஏர்டெலுக்கும் இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா விலையை குறைக்கிறது மட்டும்தான். ஏற்கனவே 28 லட்சம் பேர் பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு மாறிட்டாங்க. விலை குறைச்சா மட்டும்தான் மிச்சம் இருக்க வாடிக்கையாளர்களையும் jeo மற்றும் airtel காப்பாற்றிக்க முடியும்.